அனைவருக்கும் வணக்கம். எக்கோல் அங்கிலஸ் பள்ளி வரலாற்றில் இன்று ஒரு முக்கியமான நிகழ்வு. இரண்டு மாணவர்கள் பள்ளி அகாடமிக் லெவலில் ஃபஸ்ட்டு வந்த ஸ்டாஃப் பிள்ளையும் இன்னைக்கு ஹானர் பண்ணியிருக்காங்க. ஸ்கூலில் உட்கார வச்சு ஹானர் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் தலைமை ஆசிரியர். இது மாணவர்களை ஊக்கமிக்கும் பொருட்டும் அவர்களுக்கு மோட்டிவேஷன், மற்ற மாணவர்களுக்கு நன்றாக படிக்க வேண்டும், பள்ளிக்கு ரெகுலராக வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வரும் நோக்கத்தோடு இந்த முயற்சி நடைபெற்றிருக்கிறது. காரைக்காலில் ஒரு நாள் கலெக்டர் பள்ளி மாணவன் போன வருஷம் உட்கார்ந்தாங்க. அது என்னோட பள்ளி மாணவன், அதில் எனக்கு ரொம்ப பெருமை. நம்ம பள்ளியிலையும் பிரைமரி லெவலில் முதல் முறையாக தலைமை ஆசிரியர் பொறுப்பில் வந்து அமர்ந்திருக்கிறது. இப்போது இந்த நிகழ்வு தான் வரலாற்றிலேயே, பாண்டிச்சேரி வரலாற்றிலேயே முதல் முறையாக நடந்திருக்கிறது. ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ஆல்ரெடி ஒரு நாள் முதல்வர் உட்கார்ந்திருக்காங்க. இது வந்து தொடர்ந்து நடக்கணும். மாணவர்களை உற்சாகப்படுத்தும் இந்த எண்ணம் இருந்துன்னா அவர்கள் தொடர்ச்சியாகவே அவங்க நல்ல படிப்பில் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துவிடுவாங்க. பிரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக நம்ம எந்த விதத்துலையும் குறைஞ்சவங்க இல்லைன்றதை நம்ம ஒரு ஒரு விதத்துலையும் நம்ம நிரூபிச்சுட்டு தான் இருக்கிறோம். இது ஒரு நல்ல எதிர்காலத்திற்கான அறிகுறின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
உன் பேர் என்னடா?
Well-being and prosperity alone lies no happiness.
M வட்டத்தின் துணை ஆய்வாளர் அவர்கள் சிறப்புரை செய்யுள்ளார்.
இவங்களை எடுத்துட்டீங்கன்னா எல்லா டீச்சர்ஸும் வெளியே வர சொல்லிடுவோம். இந்த பசங்களை மட்டும் எல்லாரும் கிளாப் பண்ண மாதிரி வச்சுருவோம்.
எல்லாரும் வாங்க, டீச்சர்ஸ் கொஞ்சம் வாங்க.
டீச்சர்ஸ்லாம் கொஞ்சம் உள்ள வாங்க.
நல்லா பின்னாடி நோக்கு. எழுதுற மாதிரி புடி. என்னடா?
டீச்சர்ஸ் கொஞ்சம் சேர்ந்து வாங்க.
வாங்க.
ஆ, அப்படியே இருங்க.
Headmaster sir, headmaster sir.
அப்படியே இருங்க.